தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். உத்தரகோசமங்கை உலகில் முதலில் தோன்றிய சிவன் கோயில் ராமேஸ்வரம் செல்லும் பாதையில் உள்ளது. ஆண் ராசி மேசம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் நெருப்பு தத்துவம், மலைக்கு அருகில் வசிப்பார்கள். பெண் ராசி ரிஷபம், கன்னி, மகரம் நிலத்தத்துவம், வயல்வெளியில் அருகில் வசிப்பார்கள். ஆண் ராசி மிதுனம், துலாம், கும்பம் காற்று தத்துவம், காற்று அதிக வீசும் இடத்தில் வசிப்பார்கள். பெண் ராசி கடகம், விருச்சகம், மீனம் நீர் ராசி, நீர்நிலைகள், குளம், குட்டம் போன்ற அருகில் வசிப்பார்கள். தன் தேகத்தை 41 நாள் கழித்து சிவலிங்கமாக மாற்றியவர் கண்ணப்பசாமிகள். இவரது ஜீவாலயம் 17/5 திருநீலகண்டர் நகர், காவாக்கரை, புழல், சென்னை 66 உள்ளது. உம் நம் என்று கூறி சுழுமுனையில் எதிரிகளை மரணமடை செய்யலாம். மலர் மருத்துவம்: முல்லைப்பூ கர்ப்பம் தரிக்க, மல்லிகை காமத்தை பெருக்கும், பயம் தெளியும், கள்ளிப்பூ கேன்சரை குணப்படுத்தும், முருங்கைப்பூ ஹீமோகுளோபினை பெருக்கும், ஆடாத்தொடைப்பூ சளியை விரட்டும், தூதுவளைப்பூ வயிறுகளையும் வயிறை சுத்தமாக வைத்திருக்கும், இரத்தம் சுத்தமாகும், வெள்ளை தாமரை அறிவு பெருக்கும், நன்றாக படிப்பார்கள். முல்லை மலர் தாய்ப்பால் கட்டினால் மார்பில் வைத்து கட்டினால் பால் கட்டாது. இந்த பூக்களை தண்ணீரில் வேக வைத்து அந்த நீரை அருந்தலாம். 63 நாயனார்கள், 12 ஆழ்வார்கள் மற்றும் பக்தர்கள், ஞானிகள் இவர்கள் எல்லாம் இறைவனிடம் நேரடியாக பேசி இறைவனின் அருளை பூர்ணமாக பெற்றவர்கள். ஆனால் எந்த உடலையாவது இறைவன் காப்பாற்றினாரா? உயிரை கொடுத்து உயிரைத்தான் காப்பாற்றினார். அருணகிரிநாதர் உடலை சம்பந்தன் புதைக்கும் போது வந்து காப்பாற்றினாரா? இல்லை, உயிரைத்தான் காப்பாற்றினார். இப்படி இவர்கள் பூவுலகில் உள்ள மட்டும் நன்றாக வாழ்ந்து பின் உயிர் பெற்று ஒளி உடல் பெற்று எம்மை வந்து சேருங்கள் என்று வரம் அளிக்கிறார். எல்லோரும் இந்த பூத தேகத்தை விட்டு ஒளி தேகத்தை பெற்று பிரம்மத்தோடு ஐக்கியமானார்கள். எல்லோரும் உடலோடு வாழ்ந்திருந்தால் இப்பொழுது அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? ஒருவரும் இங்கு காணவில்லை. அதைத்தான் கூறுகிறோம். உடலை நம்பி ஏமாந்து போகாதீர்கள். உடல் நாம் அல்ல, நாம் அதை கொண்டு போகவும் முடியாது. இதை இளமையாகவும் வைத்து கொண்டிருக்க முடியாது. எந்த ஞானியும் இளமை பருமமாக இருந்ததில்லை. எல்லோரும் தாத்தா போலதான் ஆனார்கள். பூண்டி மகான் கூறியது போல, வானில் நாங்கள் 3 பேர் வந்து கொண்டிருந்தோம், நாங்கள் இங்கு இறங்கிவிட்டோம், மீதி 2 பேர் வடநாட்டில் சென்று இறங்கிவிட்டார்கள் என்று கூறினார்கள். அதுபோல் ஞானியாக வந்து இங்கு பிறப்பெடுக்கும் பின் ஒளியாக செல்வதுதான் ஒரே வழி. வேறு வழி எந்த மார்க்கமும் இல்லை. நீங்கள் உண்மையான வழியை அடைய முடியாது. இந்த உடல்தான் நீங்கள் என்று பொய்யான வழிமுறைகள் இந்த உலகில் உங்களுக்கு கற்பிக்கப்படுகிறது. தவறான பாதையில் சென்றால் ஊர் போய் சேர முடியாது. மனிதர்களை தவிர மற்ற ஜீவராசிகளை பாவம், அது வாயில்லா பிராணி என்று சொல்வது வழக்கில் உள்ளதை கவனியுங்கள். மனிதர்களுக்கு மட்டும்தான் அண்ணாக்கின் வழியாக செல்லும் வாய் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுதான் நுழைவாயில் வாய் வாசல். அந்த வாசல் வழியாகத்தான் செல்ல வேண்டும். அந்த வாசல் மனிதர்களை தவிர வேறு எந்த ஜீவராசிகளுக்கும் கொடுக்கப்படவில்லை. அதனால தான் மனித பிறவி கடைசி பிறவி என்றும் கிடைத்திற்கரிய பிறவி என்றும் கூறுகிறோம். அதன் வழியாக சுவாசம் செய்யுங்கள். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெடுக்கமாக இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். மத்தேயு 7.
4ல் சொல்கிறார் இயேசுநாதர். நந்தி தேவருக்கு ஒரு சமயம் ஆணவம் வந்தது. உலகையே ரட்சிக்கும் நாம் அவனை சுமக்கிறோம், எவ்வளவு வலிமை நமக்கு உள்ளது என்று தோன்றியது. சிவன் உடனே இதை உணர்ந்து தன் தலையில் உள்ள ஒரே ஒரு முடியை மட்டும் அதன் மேல் வைத்துவிட்டு சிவன் விலகியதும் நந்தி ஒரு முடியை கூட சுமக்க முடியவில்லை. கண்ணீர் விட்டு சிவனை பரிதாபமாக பார்த்தது. அதனால் ஒரு அங்குலம் கூட நகர முடியவில்லை. நந்திக்கு சிவன் உணர்த்தியது, நான் பிரம்மம், இந்த பிரம்ம ஒளி உனக்குள் இருக்கும் வரை இந்த உடலை நீ சுலபமாக எடுத்து நடக்கிறாய், ஓடுகிறாய். நான் விலகிவிட்டால் உன் உடலை நீ ஒரு அங்குலம் கூட நகர்த்த முடியாது. மின்சாரம் இல்லாமல் ஃபேன் ஓடாது, மின் விளக்கு எரியாது. அதுபோல பிரம்மத்தின் கருணை ஒளி இல்லாமல் எதுவும் இயங்காது. இயக்கம் இருக்கும்போதே அவனை பற்றி அவனோடு கலந்து விடு. நான் தான் இயங்குகிறேன், நான் தான் இயக்குகிறேன் என்று ஏமாந்து விடாதே. இதயத்தை நீ இயக்கவில்லை, இரத்த அணுக்களின் ஓட்டத்தை நீ இயக்கவில்லை, உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் நீ இயக்குவதில்லை. பிறகு நான் செய்தேன், நான் செய்கிறேன் என்று எப்படி கூறுகிறாய்? பூமியில் எது நடந்தாலும் வானம் சாட்சியாக மட்டும் இருப்பது போல் நீ எதை செய்தாலும் பிரம்மம் சாட்சியாக மட்டும் இருக்கிறது. பிரம்மம் எந்த கர்ம வினைகளும் ஒட்டுவதில்லை. உன் உடலை நீயே தூக்க முடியாது. உன் கண் முன்னே எல்லாம் மறைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நீ அதை கவனிப்பதே இல்லை. காப்பி குடிக்கிறாய், காப்பி மறைந்து விட்டது. டீ குடிக்கிறாய், டீ மறைந்து விட்டது. சாதம் உண்டால் சாதம் மறைந்து விட்டது. நீ எதையெல்லாம் உண்ணுகிறாயோ அதுவெல்லாம் மறைந்து விடுகிறது. புல்லாங்குழல் ஊதுகிறாய், மணி அடிக்கிறாய், மத்தாளம் அடிக்கிறாய், இதில் வரும் ஓசைகள் எல்லாம் ஒரு கணத்தில் மறைந்து விடுகிறது. வீணாக நீ புலம்புவதும் கத்துவதும் உடனே மறைந்து விடுகிறது. உலகில் உள்ள அனைத்து பொருள்களும் இப்படி மறைந்து கொண்டே உள்ளது. ஆனால் நீ மட்டும் மறையாமல் இருப்பாய் என்று நம்புகிறாய். நிலைக்காத பொருள்கள் மேல் ஆசை வைத்து அதை நாம் பிடித்து வைத்துக் கொள்ளலாம் என்று விரும்புகிறாய். அதற்காக எல்லாவற்றையும் வீட்டில் சேகரித்து வைக்கிறாய். உன் சக்தியை வீணே அதில் செலவழிக்கிறாய். உன் கடந்த காலம் மறையும், கடந்து வந்த பாதையும் மறையும், என் எதிர்காலம் மறையும், உன் உடல் மறையும், உன் அணுக்கள் மறையும், உன் எண்ணம் மறையும், உன் மனம் மறைந்துவிடும், உன் செயல்கள் மறைந்துவிடும், உன் காது மூக்கு விரல் உடல் பாகங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். நீ உடலை விட்டவுடன் இவையெல்லாம் மறைந்து விட்டால் பிறகு இறைவன் நாமம் கூற வாய் இருக்காது, அவன் வடிவை காண கண் இருக்காது, அவன் நினைவில் நிற்க எண்ணம் இருக்காது. உடலை விட்டவுடன் நீ ஞானி, ஆனால் ஒளி உடல் பெற்று ஒளிலோகத்துக்கு சென்று விடுவாய். அங்கு ராமன், கிருஷ்ணன், அல்லாஹ், இயேசு என்று யாரும் கிடையாது. எல்லோரும் ஞானிகளும் ஒளி உடல் பெற்று ஒளியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் இங்கு வடிவம் கொடுத்தது போல் அங்கு கிருஷ்ண வடிவம், ராமர் வடிவம், ஆதிசங்கர வடிவம் என்று கிடையாது. வடிவம் நாமம் போய்விடும். ஒளிக்கு வடிவம் ஏது? நாமம் பெயர் ஏது? வணக்கம். சிந்தியுங்கள்.